லயன்ஸ் கிளப் 324 N மாவட்டம் சார்பில் 76வது குடியரசு தின விழா. பாரத நாட்டின் 76வது குடியரசு தினம் 324 N மாவட்டத்தின் சார்பாக மிக சிறப்பாக Lions Club Guindy labour colony உயர்நிலைப் பள்ளியில் 26-1-2025 அன்று கொண்டாடப்பட்டது. பள்ளி வளாகம் முழுவதும் வண்ணக் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டது. மாணவர்கள் இருபுறமும் அணிவகுத்து நின்று விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை பேண்ட் வாத்தியம் முழங்கவும் இசை ஒலியாய் கரவொலி எழுப்பியும் வரவேற்றனர். லயன்.R. கார்த்திகேயன் GET மற்றும் 324N club president தேசிய கொடியை ஏற்றி வைக்க, விழாவின் சிறப்பு விருந்தினர் 324N மாவட்ட ஆளுநர் MJF KR Jayakumar உள்ளிட்ட அரிமாக்கள் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை மகிழ்ந்து ஏற்றனர். விழாவில் மாவட்ட பொறுப்பாளராக லயன்.ஜி. குருசாமி அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டார். நிகழ்ச்சியின் மாவட்ட பொறுப்பாளர் விழா தொடங்கலாம் என்று அறிவிப்பு செய்த பிறகு நிகழ்ச்சிகள் அரங்கேறின. தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. லயன்ஸ் கொடி வணக்கத்தை பள்ளி தலைமை ஆசிரியர் லயன்.ஜி. நர்மதா வாசித்தார். லயன்ஸ் வழிபாட்டை லயன்ஸ் எஸ். சித்ரா வாசித்தார். அதன் பிறகு உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. குடியரசு தின விழாவின் மாவட்ட பொறுப்பாளர் லயன் குருசாமி அவர்கள் தனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கும் நிகழ்வில் பங்கேற்ற மற்ற அரிமாக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் மாணவர்களுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். எதை இழந்தாலும் கல்வியை இழக்கக்கூடாது என்ற அறிவுரையை மாணவர்களுக்கு வழங்கினார். மேலும் அனைவருக்கும் சுவையான உணவும் வழங்கி தன் மகிழ்வை வெளிப்படுத்தினார். விழாவின் சிறப்பு விருந்தினரும் 324 N மாவட்ட ஆளுநருமான MJF Lion KR Jayakumar அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
அனைவருக்கும் இந்தியாவின் 76வது குடியரசு தின வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். எப்ப சுதந்திரம் கிடைச்சது? 1947 ஆகஸ்ட் சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்? குடியரசாக மாறுவதற்கான வழிகளை நம்ம ஏற்படுத்தணும். ஏற்படுத்தும் போது நிறைய அந்த நம் நாட்டினுடைய தலைவர்கள்லாம் இருந்து ஒரு அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கினார்கள். அந்த அரசியல் சாசன சட்டத்தை 1949 நவம்பர் மாதம் வந்து இந்திய பிரதமரிடம் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம நாட்டில் வந்து ஜனாதிபதி பதவின்றது கிடையாது, தெரியுமா? கவர்னர் ஜெனரல் தான் இருந்தார். அது நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த கவர்னர் ஜெனரல் ராஜாஜி தான் வந்து கவர்னர் ஜெனரலா இருந்தார். 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி தான் வந்து அந்த அரசியல் சாசன சட்டம் அமலுக்கு வந்தது. அன்னைக்குதான் நம்ம நாட்டினுடைய முதல் ஜனாதிபதியும் பதவியேற்றார். தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய பாடங்கள் இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லாட்டி டீச்சர்கிட்ட கேட்டுக்கோங்க. நம்ம அப்படி கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கியிருக்கோம். சுதந்திரம் இல்லை, இன்னைக்கு குடியுரிமை வாங்கியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பேசுறது, எழுதுறது, ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் உரிமை இருக்குன்னா எப்படி? இந்த அரசியல் சாசன சட்டம் நமக்கு கொடுத்திருக்க வழிமுறை, அதைத்தான் நமக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அதுதான் நமக்கு கிடைச்ச உரிமை. வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. வேற எந்த நாட்டிலையும் வந்து நமக்கு கிடைச்ச சுதந்திரம் கிடையாது, வேற எந்த நாட்டுக்கும் கிடையாது. அதனால நமக்கு கிடைச்ச இந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கிடைக்கப்பட்ட உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். நீங்கெல்லாம் படிச்சு பெரியவங்களா இருந்திருக்கணும். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். பாதுகாப்பீங்களா? உங்களுடைய எண்ணங்கள் என்ன? நீங்க வந்து நல்லா படிங்க. உங்களுடைய வேலை என்ன? படிக்கணும், நல்லா படிங்க. நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளா வாங்க. உங்களுக்கு எல்லாமே இங்க இலவசமா இந்த நமக்கு ஸ்கூல்ல இருந்து எல்லாமே இலவசமாக கிடைக்குது இல்லையா? இலவசமா கிடைக்குதா இல்லையா? கிடைக்கலையா? கிடைக்குது. அப்ப உங்களுடைய வேலை என்னது? படிக்கிறது மட்டும்தான். நல்லா படிங்க. நல்லபடியா வந்து நிறைய நீங்க ப்ரோக்ராம்லாம் வச்சிருக்காங்க. நிறைய டான்ஸு, பிரமிடுகள்லாம் எல்லாம் குழந்தைங்க ரெடியா இருக்காங்க. இந்த விழாவை ஏற்பாடு செய்த எங்களது பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன் திரு குருசாமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர்கிட்ட சொன்னேன், சார் அடுத்த ஃபங்க்ஷன் வந்து சார் நான் பண்றேன் சார் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன செலவாகும், உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. என்ன செலவு கேட்டாரு, அதை டீச்சர்ஸ் பேசுறாங்க. உண்மையிலேயே பணத்தையும் கொடுத்து இன்னைக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன் சார். திரு குருசாமிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். எப்பவுமே அவங்க மிஸ்ஸஸ் தான் வருவார் நம்ம பள்ளிக்கு. ஆனால் இன்னைக்கு அவங்க வரல, அவங்களுடைய உடம்பு சரியில்லைனாங்க. அவங்க உடல்நலம் சீரடைய கடவுளை பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்கும் வருகை தந்திருக்கின்ற நமது கேபினட் ட்ரெஷரர் செல்வம், இந்த பள்ளியின் பிரசிடென்ட், இந்த கிண்டி சங்கத்தின் பிரசிடென்ட் திரு கார்த்திகேயன், அவர் மாவட்டத்துடைய ஜிஇடியா இருக்காரு. இந்த மாவட்டத்தினுடைய புதுசாக வருகை தந்திருக்கின்ற கார்த்திகேயன் ஜிஎல்டி, ரெண்டு கார்த்திகேயன், ஒரு எம்ஜிஆர் கார்த்திகேயன், ஒரு சிவாஜி கார்த்திகேயன். கார்த்திகேயனுக்கும் என்னுடைய எஸ்சிஎஃப் ஐயப்பனுக்கும் ஜோன் சேர்மன் புதுசாக வந்திருக்கும் திரு சந்திரசேகருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் டைம் இருக்கு, இதுதான் வந்துட்டு இருக்கவங்க மக்கள். இப்போ நான் இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால எல்லாரும் கொஞ்சம் லேட்டாக இருக்காங்க. நான் நிறைய எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்க. அங்கே வர்றதுக்குள்ள நம்ம ப்ரோக்ராம் முடிச்சிருவோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவில் மாவட்ட பொறுப்பாளர் லயன் ஜி. குருசாமி அவர்களுக்கு 324 N மாவட்ட ஆளுநர் பொன்னாடை அணிவித்து பன்னாட்டு சான்றிதழ் ஒன்றை அளித்து நினைவு பரிசும் வழங்கி சிறப்பு செய்தார்.
நான் சொல்ல மறந்து போயிட்டேன். இன்டர்நேஷனல் பின் சாரோட பேக் சைடில் அவரோட ஆக்டிவிட்டி பார்த்தாலே தெரியுது. இன்டர்நேஷனல் லைன் பின் ஒன்று கொடுக்குறாரு பாருங்க. அடுத்தவர்களை பாராட்டி அடுத்தவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறதுன்றது சந்தோஷங்கள் மிகப்பெரிய சந்தோஷம். Thank you very much sir. கொடுப்பவருக்கும் பெறுபவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
குடியரசு தின விழாவில் cabinet treasurer Lion Selvam, GET Lion R. Karthikeyan, GLT R. Karthikeyan, LCIF Lion B. Ayyappan, zone chairperson Chandrasekhar ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தனர்.
அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் எனது இனிய 76வது குடியரசு நல்வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய டிசிஐ இன்றைய கதாநாயகன் குருசாமி அவர்கள் முன்னிலையில் இன்று அருமையாக நமது பள்ளியில் கொடியேற்றி இன்று சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த குடியரசு தினத்தை எப்படி முன்னால் நமக்கு எப்படி இது வாங்கி கொடுத்த முதியோர் இருக்காங்களோ, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு வாங்கி கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்ம மாணவ செல்வங்கள் அனைவரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் இப்போ நல்லா பண்ணுவீங்க. நல்லா படித்து அவங்களுமே நம்மளே எல்லாம் சாதித்து நம்ம நாட்டுக்காகவும் நமக்காகவும் நம்ம மக்களுக்காகவும் நீங்கள் எல்லாம் நல்லா சேவை செய்யணும் என்று வேண்டிக் கொள்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த 76வது குடியரசு தினத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம் மாவட்டத்தின் உறுப்பினர் திரு குருசாமி அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் நம் மாவட்டத்தின் ஆளுநர் அவர்களே மற்றும் மாவட்டத்தின் நிர்வாகிகள், கிண்டி லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களே, நம் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களே, நம் பள்ளியின் குழந்தை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வரலாற்று சிறப்புமிக்க இந்த பள்ளியில் தலைவர் பொறுப்பேற்று இன்றைய தினம் கொடியேற்றுவதற்கு வாய்ப்பளித்த சங்க நிர்வாகிகளுக்கும் பள்ளியின் செயலர் ஆளுநர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் பள்ளி செயலர் ஐயா திரு கே.ஆர். ஜெயக்குமார் அவர்கள் இந்த பள்ளியை மிக சிறப்பாக நடத்தி செல்கிறார் என்பதை சொல்வதில் மிக பெருமைப்படுத்திக் கொள்கிறேன். இன்னும் வரும் காலங்களில் இன்னும் பல பல சிறப்பான சேவைகள் செய்து இந்த பள்ளியை வளமாக்க கிண்டி அருமா சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
குட் மார்னிங் சொல்லுங்க. Thank you. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன் குருசாமி அவர்களுக்கும் நமது கவர்னர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எல்லாருமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் பேசுகிறாங்க, என்னன்னு தெரியல. நானும் அதேமாரி முடிக்கலான்னு தான் பார்க்குறேன். பட் நம்ம ஜெயக்குமார் சார் ஐயா சொன்ன மாதிரி நீங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் லாஸ்ட் மீட்டிங்கில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, சயின்டிஸ்ட்டு தான் நமக்கு கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குன்னாங்க. அதேமாதிரி நீங்கள்லாம் டாக்டர் ஆனால் கூட அதுலேயும் சயின்டிஸ்ட் ஆகி நல்ல பெரிய பதவிக்கு வரணும். உங்கள் மூளையை வந்து ஆராய்ச்சிக்கு யூஸ் பண்ணணும். நிறைய நம்ம இந்தியா வளரணும்னா, இப்போ சைனா மாதிரி வளரணும்னா ஆராய்ச்சிக்கு உங்கள் மூளையை யூஸ் பண்ணி நல்லா படித்து பெரிய பெரிய பொறுப்பில் இருந்துட்டு உங்கள் மூளையை நிறைய ஆராய்ச்சிக்கு யூஸ் பண்ணுங்கள். நம்ம இந்திய நாட்டை நல்லா வளர்ச்சிக்கு கொண்டுட்டு போங்க.
அனைவருக்கும் என் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இனிய 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நான் உங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், எதை மிஸ் பண்ணாலும் படிப்பை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே போர் ஃபேமிலி தான். இதே ஊரில் தான் நானும் பிறந்தேன், வளர்ந்தேன். 33 வருஷம் இதே சைதாப்பேட்டில் தான் நானும் இருந்திருக்கேன். இந்த கல்வி மட்டும்தான் இன்னைக்கு என்னை இங்கே வந்து நிற்க வச்சு பேச வைக்கிறதே தவிர வேற எந்த இதுவும் இல்லை. நானும் போர் ஃபேமிலியில் தான் பிறந்தேன். ஆனால் வந்து படிப்பை மட்டும் விடலை. அதே மாதிரி நீங்களும் வந்து படிப்பை மட்டும் விட்டுறாதீங்க. படிப்பு தான் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். அதை மட்டும் வந்து பார்த்துங்க. உங்களில் வந்து ஒரு சயின்டிஸ்டாக வரலாம், ஒரு கலெக்டராக ஆகலாம். அதுக்கெல்லாம் வேணும்னா படிப்பு தான் முக்கியமே. அதை மட்டும் வந்து மனசில் வச்சுக்கிட்டு நல்லா படிங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் இந்த ஸ்கூலுக்காக கண்டிப்பாக ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன். கண்டிப்பாக. Thank you.
பெருமைமிக்க இந்த குடியரசு தின விழாவில் 5ஆம் வகுப்பு மாணவி பிரமீளாவும் 6ஆம் வகுப்பு மாணவி அனுஷ்காவும் உரையாற்றினர். பின்பு மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறின.
பற்றி பேச வந்துள்ளேன். என் பெயர் பிரமிளா. 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். அடிமைத்தனம் தீர்ந்த தினம், அரசு அமைந்த தினம், தியாகிகளின் தியாகத்தை போற்றும் தினம், சமத்துவம் தொடர்ந்து சம உரிமை நீடித்த தினம், மக்களாட்சி மலர்ந்த தினம் நம் குடியரசு தினம். ஜனவரி 26 நம் தேசத்தின் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்தியா ஒரு குடியரசாக மாறிய நாள். இந்த நாள் இந்திய தேசத்திலும் வாழ்விலும் முக்கியமான நாளாகும். 1950 ஜனவரி 26 முதல் ஒவ்வொரு வருடமும் நாளை குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தாலும் இந்திய தேசத்தில் குடியரசு அங்கீகாரம் 1950 ஜனவரி 26ஆம் தேதியே கிடைத்தது. ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து இந்திய விடுதலை பெற்ற பின்பு இந்திய அரசியல் நிர்ணய சபை தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நியமிக்கப்பட்டார். அவரே விடுதலை இந்தியாவின் முதல் குடியரசு தலைவர் ஆவார். நாட்டின் குடிமக்களாக இருப்பதில் நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.
உண்மைதான், உலகில் மிகப்பெரிய குடியரசு மக்கள் நாம் என்பதில் பெருமை.
வகுப்பு படிக்கிறேன். புனிதமான நம் பாரத தேசத்தின் குடிமக்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நாம் 76வது குடியரசு நாளை மிக்க மகிழ்வோடும் சிறப்போடும் கொண்டாடுகிறோம். இந்த நாள் நம் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். இந்த ஆண்டு குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்ன தெரியுமா? வளர்ச்சியடைந்த இந்தியா மற்றும் இந்தியா ஜனநாயகத்தின் தாய் என்பதாம். முதலில் நாம் அனைவருமே நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி மதிப்புக்குரிய தியாகங்களை செய்த சுதந்திர போராட்ட வீரர்களை, தியாகிகளை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நாட்டின் சுதந்திரத்திற்காக அவர்கள் கடுமையாக உழைத்தனர், துணிச்சலாக போராடினர். அவர்களின் மன உறுதியும் அர்ப்பணிப்பும் நம் தேசத்தை வலிமையான ஜனநாயக நாடாக மாற்றியுள்ளது. நம் அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்கும் நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் இவற்றை அளிக்கிறது. பன்முகத்தன்மை கொண்ட மக்களின் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் அரசியலமைப்பு பிரதிபலிக்கிறது. இச்சிறப்பு உரிய நாளில் நாம் நாட்டின் ஜனநாயக கொள்கைகளை பின்பற்றுவோம் என உறுதியேற்போம். ஒருவருக்கொருவர் மதிப்பளித்து பணி செய்து நாட்டின் நன்மைக்காக பாடுபடுவோம் என உறுதியேற்போம். நம்ம அரசியலமைப்பு சட்டம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு கல்வி மிகவும் அவசியம். நாம் படிப்பில் முழு கவனம் செலுத்துவோம். நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு முயன்றவரை உதவி செய்வோம். வளமான பாரதத்தை உருவாக்கிட நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என உறுதியேற்போம். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
தம்பிள்ஸ் கைகளில் கொண்டு மாணவர்கள் தம் கலைத்திறனை வெளிப்படுத்தினர். பிரமிட் கலையினை 9 வடிவங்களில் மிக அழகாக நேர்த்தியாக இணைந்தும் பிரிந்தும் ஒருவர் மீது ஒருவர் ஏறி நின்றும் மற்றவர் உடல் திறனை தாங்கியும் அழகிய வடிவங்களாக செய்து காட்டி பார்வையாளர்களை வசீகரித்தனர். இளம் சிவப்பு வண்ணத்தில் உடையினை அணிந்து தொடக்கப்பள்ளி மழலைகள் மலர்கள் அசைவது போல ஆடிக்காட்டினர்.
விழா நிகழ்ச்சியினை ஆசிரியர் லயன் கே கற்பகம் மிக சிறப்பாக தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட ஆளுநருக்கும் விழாவின் மாவட்ட பொறுப்பாளருக்கும் வருகை புரிந்த வாழ்த்துரை வழங்கிய அரிமாக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் லயன் ஜி நர்மதா நன்றி தெரிவித்தார்.
முதலாவதாக இந்த நாட்டிற்குரிய திருநாளை இன்று நாம் கொண்டாடி இருக்கின்றோம். இதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திய மாவட்ட ஆளுநர், மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் GET, cabinet treasurer, GLT, LCIF, zone chairperson மற்றும் இப்பள்ளியினுடைய ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்களது பள்ளியின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாட்டுப்பண்ணுடன் கூட்டம் இனிதே நிறைவேறியது. விழாவின் கடைசி நிகழ்ச்சியாக 3 மாதத்திற்கு ஒரு முறை வரும் மாவட்டத்தினுடைய கைண்ட் லயன்ஸ் புத்தகத்தை முன்னாள் ஆளுநர் லயன் எஸ்.எம். சுந்தரம் வெளியிட்டார். 2025ஆம் ஆண்டிற்கான தேர்தல் புத்தகத்தை அபிஷியல் கால் மாவட்ட ஆளுநர் MJF Lion KR. Jayakumar வெளியிட முன்னாள் ஆளுநர் லயன் கே.பி. பத்மநாபன் பெற்றுக்கொண்டார். மாணவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் இனிப்புடன் கூடிய சுவையான உணவு கூடுதலாக செய்யப்பட்டது சிறப்பு அம்சமாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.